வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் வெளிநாட்டில் இருந்து வந்தவரின் தாக்குதலில் தந்தை உயிரிழப்பு. தப்பியோடியவர்களுக்கு சிக்கல், பாதுகாப்பு செயலாளரின் அதிரடி உத்தரவு. தமிழர் பகுதியில் பெருந்தொகை கேரளா கஞ்சா பறிமுதல். ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிப்பு, அரசிற்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை. கனேமுல்ல சஞ்சீவ கொலை, 3 சந்தேக நபர்களுக்கும் விளக்கமறியல். பாரிய ஆபத்தில் சிக்கிய நாட்டின் சுற்றுலாத்துறை. இலங்கையில் மரண தண்டனை நிறைவேற்றுவது தொடர்பில் வெளியான முக்கிய தீர்மானம். கடைகளில் திருட்டு, 1.5 கோடி ரூபாய் சவர்க்காரங்களுடன் கைதான நபர். நீர் விநியோகம் தடை குறித்து வெளியான தகவல். யாழ் வடமராட்சி கிழக்கில் வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த மகன் தாக்கியதில் தந்தையொருவர் படுகாயமடைந்த நிலையில் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த 19ஆம் திகதி மாலை நால்வர் மீது வவுனியாவில் இருந்து வந்தவர்களால் தாக்குதல் நடாத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடும்ப தகராறின் காரணமாக வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த நபர் ஒருவர் தனது தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் சகோதரனின் மனைவி மீதும் ஆட்களை அழைத்து வந்து வீடு புகுந்து தாக்குதலை நடாத்தியுள்ளார். சம்பவத்தில் அடிகாயங்களுக்குள்ளான நால்வரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் பலத்த காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த தந்தை நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதேவேளை தாக்குதல் நடாத்திய வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த நபர் உள்ளிட்ட மூவர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடியவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்குந்தா பணிப்புரை விடுத்துள்ளார். நாட்டில் இடம்பெற்று வரும் குற்ற செயல்கள் தொடர்பில் பாதுகாப்பு சபை கூடி இன்று காலை ஆராய்ந்தது. இதற்கிடையில் பிப்ரவரி 22 அன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பின் போது ஆயுத பயிற்சி பெற்ற ஆயுதப்படை வீரர்கள் முப்படைகளை விட்டு வெளியேறி குற்ற செயல்களில் ஈடுபடுவது அல்லது பாதாள உலக குற்ற கும்பலில் சேர்வது போன்ற போக்கு காணப்படுவதாக பாதுகாப்பு செயலாளர் வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் அத்தகைய நபர்களை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், ராணுவ மற்றும் போலீஸ் ஆகிய இரண்டிலும் ஆயுத பயிற்சியுடன் வெளியேறுபவர்களை குறுகிய காலத்துக்குள் கண்டுபிடித்து கைது செய்யுமாறு வலியுறுத்தியுள்ளார். குற்றவியல் குழுக்களுடன் ராணுவ வீரர்களும் தொடர்பு கொண்டுள்ளார்களா என்று ஒரு பத்திரிகையாளர் வினவிய போது பொருளாதார சிக்கல்கள் மற்றும் போதைப்பொருள் பழக்கம் காரணமாக சில வீரர்கள் குற்றவாளிகளுடன் தொடர்பு வைப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஒப்புக்கொண்டுள்ளார். எனினும் எதிர்காலத்தில் இதுபோன்ற ராணுவ வீரர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் 400 கிலோவுக்கும் அதிகமான கேரளா கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரந்தன் பகுதியில் லொரியில் கொண்டு செல்லப்பட்ட 400 கிலோவுக்கும் அதிகமான கேரளா கஞ்சா இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ராணுவத்தினருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே குறித்த கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிக்கப்படுமாயின் சவால் மிக்கதாக அமையும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார ஆராய்ச்சி பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசு மற்றும் தனியார் துறை சேவையாளர்களின் சம்பள அதிகரிப்பு எதிர்காலத்தில் பணவீக்க அதிகரிப்புக்கு ஏதுவானதாக அமையும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வரவு செலவு திட்டத்தில் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பதற்கான முன்மொழிவுகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக அரசு சேவைக்கு 30,000 பேரை இணைத்துக் கொள்வதற்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த காரணிகளினால் எதிர்காலத்தில் பணவீக்கம் அதிகரிக்கக்கூடும் என பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள எச்சரித்துள்ளார். இதேவேளை ஓய்வூதிய கொடுப்பனவுக்காக தற்போது 500 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுகிறது. எதிர்காலத்திலும் ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிக்கப்படுமாயின் அதுவும் சவால் மிக்கதாக அமையும். உற்பத்தி துறையின் வினைத்திறன் மேம்படுத்திக் கொள்வதற்கு புதிய திட்டங்களை அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் உற்பத்தி திறனை மேம்படுத்த சிறந்த முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை சிறந்த முறையில் செயற்படுத்த வேண்டும் என அரசாங்கத்திடம் வலியுறுத்துகின்றோம் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார ஆராய்ச்சி பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள 3 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் மார்ச் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றின் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் உள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழில் துறையினரின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
அண்மை காலமாக நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாகவே இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் அதிகாரிகள் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமிர செனக டி சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் நாளாந்தம் பல பகுதிகளில் தற்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இது சுற்றுலாத்துறைக்கு நேரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த சம்பவங்களினால் வீதிகளில் சுதந்திரமாக செல்வதற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சியை ஏற்படுத்துவதில் இது நேரடியாக தாக்கம் செலுத்தக்கூடும். நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக துப்பாக்கிச்சூடு காரணமாக நாட்டின் சுற்றுலாத்துறை பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் மரண தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்பில் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டில் மரண தண்டனை நிறைவேற்றுவது குறித்து எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஆராயவில்லை எனவும் இதன்போது அவர் தெரிவித்துள்ளார். மரண தண்டனை தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நீதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாதுகாப்பு அமைச்சராகவும் உள்ள ஜனாதிபதி மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனையை நிறைவேற்றுவது ஒரு சிறந்த வழிமுறை இல்லை என்பது குறித்து தெளிவாக உள்ளார். நீதிமன்றம் தொடர்ந்தும் மரண தண்டனை தீர்ப்பினை வழங்குகின்ற போதிலும் இலங்கை 1976ஆம் ஆண்டு முதல் மரண தண்டனையை நிறைவேற்றுவதை இடைநிறுத்தி வைத்துள்ளது என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள விற்பனை நிலையங்களில் இருந்து திருடப்பட்ட சவர்க்காரங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் ஹிரிபத்கொட பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹிரிபத்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது 1.5 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதியான சவர்க்காரங்களே போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 48 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் திருடிய சவர்க்காரங்களை குருநாகல் இப்பாகமுவ பிரதேசத்தில் அமைந்துள்ள வாகனங்களை பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றில் உள்ள லொரியில் மறைத்து வைத்திருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள விற்பனை நிலையங்களில் இருந்து சவர்க்காரங்களை திருடி அதனை ஏனைய நபர்களுக்கு விற்பனை செய்து வந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் ஹிரிபத்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக சிலரின் வீடுகளுக்கு நீர் விநியோகம் தடை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக நீரின் அழுத்தம் குறைந்து வருகின்றதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் நீர் பம்பியூடாக நீர் தாங்கிகளுக்கு நிரப்பப்படும் நீரின் அளவு குறைந்துள்ளதால் சிலரின் வீடுகளுக்கு நீர் விநியோகம் தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலவும் வறட்சியான வானிலையால் மக்கள் மத்தியில் நீரின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். எனவே அன்றாட பயன்பாட்டிற்கு போதுமான நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.